நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. க்ளீன் ஸ்வீப் தென்னகத்தில் நிகழ்த்த போகின்ற அதிசயம் அடித்து சொன்ன மோடி. மோடி சொல்றதெல்லாம் நாங்க நம்ப மாட்டோங்க. மோடி வந்து பாஜகவில் பிரதமராக இருக்கிறாரு, அவர் கட்சி தோத்து போடு நான் சொல்லுவாரு. அதுவும் தென்னகத்தில் வந்து கிளீன் ஸ்வீப்பா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுவீங்க. ஏப்ரல் பதினேழாம் தேதிக்கு முன்பெல்லாம் வந்து நிறைய ஊடகங்கள் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டாங்க. அந்த கருத்து கணிப்பை நீங்க நம்புனீங்களா இல்லையா? ஆனா இப்ப மோடி சொன்னா மட்டும் நம்ப மாட்டீங்க. யோ, ஒரு கட்சிக்காரர் வந்து பாத்தீங்கன்னா நடுநிலையா எப்படி பேசுவாரு? ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் பத்திரிகை விற்பனையாக வேண்டும் என்பதற்காக கொஞ்சமேனும் மக்களிடையே போய் கருத்தை கேட்டு தரவுகளின் அடிப்படையில் கருத்து கணிப்பு வெளியிட்டிருப்பாங்க. அதை நம்பலாம். ஆனா மோடி சொல்றதை நான் நம்பமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. மோடி அவர்கள் ஆதாரத்துடன் பாஜக எவ்வளவு வெற்றி பெற போது, தென்னகத்துல எந்தெந்த மாநிலத்தில் கிளீன் ஸ்வீப் பண்ண போது எல்லா விவரத்தையும் விரிவா பேசியிருக்காருங்க இந்தியா டுடேவில். அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்க்க போறேன். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இப்பதான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. கருத்து கணிப்பெல்லாம் இப்ப கிடையாதுங்க. முதல்கட்ட தேர்தல் நடந்து முடிந்த பிறகு எந்த ஊடகமும் சரி கருத்து கணிப்பை எடுத்து வெளியிடுவது கிடையாது. ஆனால் இந்த ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் விவாதம் என்ற போர்வில அனுதினமும் வந்து மக்கள் மனங்கள்ல கருத்தை திணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வாக்கு சதவீதம் குறைஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், மோடி மீது இருக்கின்ற கோபமானது ஏன்டா ஓட்டு போடணும், பத்து வருஷமா ஒண்ணுமே பண்ணல, எதுக்காக நம்ம போய் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஓட்டு போடலைங்க. அதனால வாக்கு சதவீதம் குறைஞ்சு போச்சுங்க. இது மோடி எதிர்ப்பதாங்க காட்டுது அப்படின்னு சொல்லுவானுங்க. வாக்கு சதவீதம் அதிகரிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், மோடி மீது இருக்கின்ற கோபத்தை கொட்டி தீர்த்திருக்காங்க மக்கள். அதனாலதான் வாக்கு சதவீதமானது அதிகரிச்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தத்துல கருத்து கணிப்பு தான் வெளியிடலையே வேண்டி அனுதினமும் வந்து மோடிக்கு எதிராக பாஜக எதிராக கருத்தை கொண்டு போய் மக்களிடையே திணிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த ஊடகத்தை நம்புகின்ற போது மோடி அவர்கள் சொல்ற விஷயத்தை கண்டிப்பா நம்பலாம். மோடி என்கின்றவர் ஒரு சாதாரண மனிதர் கிடையாது, ஒரு நாட்டினுடைய பிரதமர். அவர்கிட்ட எத்தனையோ உளவுத்துறைகள் இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் சரி எத்தனை முறை ஆய்வு நடத்தியிருப்பார். அதுலயும் உங்க எல்லாருக்குமே தெரியும், சென்ற முறை முன்னூத்தி மூணு தொகுதிகள் வெற்றி பெற்றாங்க. அதுல நூத்தி இருபத்தி ஏழு தொகுதிகள் கோட்டை விட்டுடுச்சு பாஜக. உடனடியாக அந்த நூத்தி இருபத்தி ஏழு தொகுதிகளும் ஆய்வு நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக காரியதரிசிகளை பாஜக களத்தில் இறங்கிச்சு. அப்படி களத்தில் இறங்கி ஒரு கணக்கெடுப்பு எடுத்தாங்க. இரண்டாம் இடம் எந்த தொகுதியெல்லாம் வந்திருக்கிறோம், குறைவான வாக்கு வித்தியாசம் என்பது வேற, அதிகமான வாக்கு வித்தியாசம் இருந்தா கூட பிரதான கட்சியை தாண்டி நம்ம ரெண்டாவது இடம் வந்திருப்போம் இல்லையா? அதனால ரெண்டாவது இடம் வந்திருக்கின்ற தொகுதிகள் எவை, அதனை தாண்டி மூன்றாவது இடம் வந்திருக்கின்ற தொகுதிகள் எவை எவை, கடைசியில நாம எங்கெல்லாம் வந்து டெபாசிட் இழந்தோம், இந்த மாதிரி நான்கு விதமாக கணக்கெடுத்தாங்க அந்த நூத்தி இருபத்தி ஏழு தொகுதியில.
அப்படி நூத்தி இருபத்தி ஏழு தொகுதியில கணக்கெடுத்தது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஏழு தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா குறைவான வாக்கு வித்தியாசத்துல வெற்றியை கோட்டை விட்டு இருக்குது பாஜக. அதனால என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து அந்த அறுபத்தி ஏழு தொகுதிகளுக்கு ஆட்களை போட்டுடுச்சு பாஜக. இந்த அறுபத்தி ஏழு தொகுதிகளை வேலை பார்த்து சென்ற முறை குறைவான வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருக்கும், நம்ம வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த தொகுதிகளை இனம் கண்டு ஆட்களை இறக்காச்சு. அப்படி ஆட்களை இறக்கணுன்றதுனால தான் வந்து ஏற்கனவே முன்னூத்தி மூன்று, இப்போ ஒரு அறுபத்தி ஏழு தொகுதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆளை போட்டிருப்பதனால முன்னூத்தி எழுபது தொகுதிகள் நாங்கள் வெற்றி பெறுவோம் கிளீனாக அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் அடித்து சொல்றார். இந்தியா டுடே பத்திரிகைக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது கூட இந்த முறை நானூறு தொகுதி கூட்டணியுடன் அடிச்சு தூக்கும் அப்படின்னு வந்து மோடி அவர்கள் சொல்றார். உடனே இந்தியா டுடேல இருந்து கேள்வி கேட்கிறாங்க, இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல மட்டும்தான் பாஜக செல்வாக்கு அதிகமா இருக்கிறது, இந்தி பேசாத மாநிலங்கள்ல பாஜக எங்க வெற்றி பெறும், எப்படி நீங்க நானூறு தொகுதியை எட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு மோடி அவர்கள் சொல்றாரு, கர்நாடகா இந்தி பேசுகின்ற மாநிலமா, மகாராஷ்டிரா இந்தி பேசுகின்ற மாநிலமா, கோவா இந்தி பேசுகின்ற மாநிலமா, அசாமு இந்தி பேசுகின்ற மாநிலமா, தெலுங்கானா இந்தி பேசுகின்ற மாநிலமா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த தொகுதிகள் எல்லாமே வந்து பாஜக கடந்த காலங்களில் வெற்றி பெற்றதா இல்லையா, இப்போதும் வெற்றி பெற்றதா இல்லையா? அதனால இந்தி பேசுற மாநிலத்தில் தான் பாஜக வளர்ந்திருக்கிறது, அதோட கிளீன் ஸ்வீப் பண்ணுது அப்படின்னு சொல்லக்கூடாது. இது ஒரு தவறான கருத்தியல். நான் சொல்ற தரவுகள் அத்தனையுமே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுடைய நிகழ்வுகளை சொல்றோம். ஆனா நாங்க தென்னகத்துல வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்திருக்கிறோம். அதனால தெலுங்கானா மற்றும் ஆந்திராவில் நாங்க கிளீன் ஸ்வீப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் அடித்து சொல்றார். தென்னகத்துல நீங்க அதிசயத்தக்க அளவுல பெரிய மாற்றம் வரும், நீங்க நிச்சயமா நான் சொல்றேன் அப்படின்னு இந்தியா டுடேவில் நம்ம மோடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதுலயும் நானூறு தொகுதி எப்படி எட்டி பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு நம்ம சரத்பவார் அவருடைய கருத்தை மோடி அவர்கள் கோடிட்டு காட்டுறார். சரத்பவார் என்ன சொல்லிவிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. காங்கிரசுக்கும் தேசியவாத காங்கிரசுக்கும் லடாய் இருக்குது. மும்பையில் இருக்கிறாரு சரத்பவார். அவரு காங்கிரசுடைய கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க. அப்ப சரத்பவாரை பொறுத்த வரைக்கும் என்ன பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தணும் அப்படின்னு சொல்றார். ஏன் தேசியவாத காங்கிரஸ் ரெண்டா உடஞ்சு போச்சு, உன்னை எப்படி பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்துறது அப்படின்னு காங்கிரஸ் ஆனது லடாய் பண்ணுது. உடனடியாக சரத்பவார் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒன்னு தெரிஞ்சுக்கங்க, காங்கிரஸை விட மாநில கட்சிகள் தான் அதிகமான இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சரத்பவார் அவர்கள் சொல்றார். இப்போ மோடி அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, சரத்பவாருடைய கூற்று அப்படியே எடுத்துங்களேன். காங்கிரஸ் வந்து மாநில கட்சிகள் பெறுகின்ற வெற்றியை விட குறைவாக தான் பெறும்னா, அப்போ தேசிய அளவுல அதுக்கு அடுத்த பெரிய கட்சியாக எந்த கட்சி இருக்குது? பாஜக தான் இருக்குது.
ஒரு மாநில கட்சி அதிகபட்சமாக ஒரு நாற்பது முப்பது தொகுதிகள் வெற்றி பெறுமா? அவ்வளவுதானே. அப்படின்னா காங்கிரஸ் ஆனது ஒரு நாற்பது முப்பது தொகுதிகள் தான் வெற்றி பெறும்னா மீதி இருக்கின்ற எல்லா தொகுதியும் பின்ன யார் வெற்றி பெறுவாங்க? பாஜக தான் வெற்றி பெறும். அதனால இந்த முறை நானூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறுவோம். அதுலயும் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான் ஒரு தொகுதி கூட காங்கிரஸ் கிடைக்காதுங்க, நான் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் அடித்து சொல்லியிருக்கின்றார். அதுவும் இல்லாம சரத்பவாருடைய கருத்தை வேற மாதிரியும் சொல்றாரு நம்ம மோடி அவர்கள். காங்கிரஸ் ஒரு கட்சியால பாஜக எதிர்கொள்ள முடியாது என்பதைத்தான் சரத்பவார் அவர்கள் வந்து சொல்றாரு. மாநில கட்சிகள் காங்கிரஸை விட பலமாக இருக்கிறது, பாத்துக்க, என்ன ஏன் நீ பிரதமர் வேட்பாளரா முன்னிறுத்த மாற்ற அப்படின்னு கேட்கிறாருன்னா காங்கிரசினுடைய பலவீனம் எவ்வளவா இருக்கிறது அப்படின்னா அவங்க என்னத்தை வெற்றி பெற போறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஏற்கனவே பொது மேடையில நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசுகின்ற போது இந்த முறை காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தியுடைய வயசு இருக்கு பாருங்க, அந்த வயசை விட குறைவாக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுத்தளத்துல பேசிட்டு இருந்தார். காங்கிரஸ் செய்யாததை நாங்க செஞ்சிருக்குமா இல்லையா, அதற்காகவே வந்து மக்கள் எங்களை ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு உத்தரப்பிரதேசல ஒரு மாற்று சக்தியை வந்து பாத்தீங்கன்னா பாஜக உருவாக்கி வைத்திருக்கிறது. வளர்ச்சி என்ற ஒரு ஆயுதமானது மக்களை எங்க கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அதனால இனி காங்கிரஸ் பக்கம் மக்கள் போகவே மாட்டாங்க. வாரணாசியை மோடி அவர்கள் உதாரணமா சொல்றார். சமாஜ்வாதி பார்ட்டியானது வாரணாசியை ஆட்சி ஆண்டு கொண்டிருந்ததாம். அப்ப நம்ம மோடி அவர்கள் வந்து பிரதமராக இருந்தாராம். சரி, வாரணாசியில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலோ இல்ல கங்கையோ இல்ல உத்தரப்பிரதேச நல்லது செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டாராம் நம்ம மோடி. அப்படி ஆசைப்படுகின்ற பொழுது அங்க சமாஜ்வாதி பார்ட்டி ஆட்சி இருந்ததுனால ரொம்ப தடையாகவே இருந்தாங்களாம். ஆனா நம்முடைய மோடி அவருடைய தாயார் இருக்காங்க இல்லையா, ஈராபென், அவங்க வாரணாசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் மீது அளவற்ற பற்று கொண்டவங்களாம். அப்போ மோடி அவர்களை கூப்பிட்டு, தம்பி பிரதமராக இருக்கிற அந்த காசியை கொஞ்சம் சீர்படுத்த கூடாதா, இந்தியாவிலேருந்து எவ்வளோ கோடி பேர் வராங்க, கங்கையை சுத்தம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அதுக்கு மோடி அவர்கள் சொன்னாராம், சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய ஆட்சி போட்டோம், நம்ம ஆட்சி வந்த பிறகு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். வந்த பிறகுதான் யோகி ஆதித்யநாத் என்ற ஒரு மனிதர் வந்தாரு. அவர் ஆன்மீகத்தை மட்டும் கட்டமைக்கல, மக்களுடைய அடிப்படை தேவைகளே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைச்சிருக்காரு. சட்ட ஒழுங்கு சரியா இருக்கிறது, மக்கள் வளர்ச்சி அடைந்திருக்கிறாங்க, தொழில்துறையில இன்னைக்கு இந்தியாவில் இரண்டாம் இடம் வந்திருக்கிறது. இந்த வளர்ச்சியெல்லாம் தாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசல சமாஜ்வாதி பார்ட்டியை வந்து ஏற்றுக்கொள்ள போறாங்க. பிறகு என் தாயார்கிட்ட சொன்னேன், அம்மா நான் வாரணாசியை சரி பண்ணிட்டேன், காசி விஸ்வநாதர் கோயிலை மீண்டும் கட்டமைச்சிட்டேன் நம்ம ஆட்சி வந்த பிறகு என்று சொன்ன பிறகுதான் நிம்மதி அடைஞ்சாங்க. அந்த மாதிரி டபுள் என்ஜின் கவர்மெண்ட் காரணமாக இந்தியாவில் பல மாநிலங்கள் வந்து வளர்ச்சி கண்டிருக்கிறது. அந்த வளர்ச்சியை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், எங்களை மாற்று சக்தியாக பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்றாரு.
காஷ்மீர்ல நாடாளுமன்ற தேர்தலானது பதிமூணு முறை நடந்திருக்குது. இந்த பதிமூணு முறை நடந்ததுல இந்த முறை ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தான் அதிகப்படியான வாக்கு சதவீதமானது பதிவாயிருக்கு. எவ்வளவு தெரியுமா? முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம். என்ன அது முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதமா? மேற்கு வங்காளத்தில் தெரியுமா எழுபத்தி ஒன்பது சதவீதம். தமிழகத்தில் இந்த கிருஷ்ணகிரி மற்றும் ஓசூர் இந்த பகுதியெல்லாம் எவ்வளோ தெரியுமா? எண்பத்தி ஒரு சதவீதம். வெறுமனே வந்து முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதத்துக்கெல்லாம் பீத்திக்கிறா, இதுவா மோடி சாதனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. பதிமூணு முறை நாடாளுமன்ற தேர்தல் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் நடந்திருந்தாலும் அங்கே பதிவான வாக்கு சதவீதம் வந்து அதிகபட்சம் எவ்வளோ தெரியுமா? பதினாலு புள்ளி மூணு. அதுலேயும் பரூக் அப்துல்லாவும் அவங்க குடும்பத்தினரும் அதோட பரூக் அப்துல்லா மனைவி மட்டுமே வந்து ஜம்மு காஷ்மீர் நாடாளுமன்ற தேர்தலில் தொடர்ச்சியாக நிற்பாங்க. சில வாக்குச்சாவடிகளில் மூன்றே மூன்று ஓட்டு மட்டுமே பதிவாகும். அந்த அளவுக்கு நிலை இருந்தது. ஆனால் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முன்னூற்றி எழுபது முப்பத்தைந்து ஏவை நீக்கின பிறகு முப்பத்தி ஏழு சதவீதம் பதிவாயிருக்கு. அதாவது ஜம்மு காஷ்மீருடைய நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றிலே இதுதான் மூன்றாவது முறை அதிகமாக பதிவாயிருக்கின்ற வாக்கு சதவீதம். முன்னூத்தி எழுபதை நீக்கிட்டீங்கன்னா காஷ்மீர் மக்களுடைய உரிமையை பறிக்கிறதா அர்த்தம். அதனால வளர்ச்சியை ஒட்டுமொத்தம் ஒழிக்கிறீங்க, மக்கள் நிம்மதியாக இருப்பதை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனால் இங்கே முன்னூற்றி எழுபதை நீக்கின பிறகு கிட்டத்தட்ட பதினோரு மில்லியன் சுற்றுலா பயணிகள் வந்து காஷ்மீரில் போய் பார்த்துருக்காங்களாம். அப்படின்னா அந்நிய செலாவணியும் சுற்றுலா வருவாயும் அந்த மாநிலத்துக்கும் அந்த மக்களுக்கும் எவ்வளோ வந்திருக்கும். அதுவும் இல்லாமல் அங்கே அமைதி நிலவுவதன் காரணமாகத்தான், பயங்கரவாதிகள் ஒடுக்கி விட்டதன் காரணமாகத்தான் வாக்கு செலுத்துவதற்கு எப்போதுமே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது என்று ஊரடங்கு உத்தரவு போடுவாங்க பயங்கரவாதிகள். அது எல்லாம் முறியடிக்கப்பட்டு இருப்பதனால தான் இன்னைக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும், நம்முடைய பிரதிநிதியை நம்மளே தேர்ந்தெடுக்கலாம், நமக்கானவற்றை அந்த மக்கள் பிரதிநிதி கிட்ட வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிப்புட்டு அங்க முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதமானது பதிவாயிருக்குது. அதுவும் இல்லாம நாட்டு வளர்ச்சி, அதோட வெளியுறவு கொள்கை, அதையும் தாண்டி எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்று பார்க்காம ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து எய்ம்ஸை கொண்டு வந்தது. அதையும் தாண்டி வந்து உயர்நீதிமன்ற கிளைகளில் இருந்து ஐஐஎம்ல இருந்து இப்படி பல்வேறுபட்ட கல்வி நிறுவனங்கள் வரைக்கும், அதை தாண்டி மாநில மொழிகளில் வந்து யூபிஎஸ்சி எழுதியதா இருந்தாலும் சரி, ஏன் விடுங்க, பல்வேறுபட்ட நுழைவுத் தேர்வுகள் அத்தனையும் வந்து மாநில மொழிகளில் எழுதலாம் என்று உத்தரவாதம் அளித்தது அத்தனையும் வந்து மக்களிடையே வந்து ஒரு நல்ல ஈர்ப்பை தந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்த பிறகு வளர்ச்சி அடைந்திருக்காங்க, மக்களுக்கானவற்றை நம்ம தந்திருக்கிறோம். அதனால மாற்று சக்தியாக பாஜக பார்ப்பதனால தான் நாங்கள் அடித்து சொல்றோம் இந்த முறை நானூறு அப்படின்னு சொல்லிவிட்டு.
அதாவது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மத்திய பிரதேசத்தில் இவ்வளோ வெற்றி பெறுவோம், குஜராத்தில் இவ்வளோ வெற்றி பெறுவோம், ராஜஸ்தானில் இவ்வளோ வெற்றி பெறுவோம், அசாமில் இவ்வளோ வெற்றி பெறுவோம், மத்திய பிரதேசத்தில் இவ்வளோ வெற்றி பெறுவோம் சொல்லிட்டுனா அப்போ மகாராஷ்டிராவில் இவ்வளோ வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து இவ்வளோ வெற்றி பெறுவோம் என்று சொல்லிட்டு அவங்களால உறுதியாக பிரச்சாரம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது இல்லை. ஆனால் நாங்கள் சொல்கிறோம் கண்டிப்பாக இந்தந்த மாநிலத்தில் இவ்வளோ வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டுடேவில் வந்து நம்ம மோடி அவர்கள் அடக்கி இருக்கின்றாரு. அதுலேயும் தென் மாநிலங்களில் நிகழப்போகின்ற அதிசயமே வந்து எல்லோரும் வியப்புக்குரியதாக இருக்கும். தமிழகத்தில் எவ்வளோதான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கணிசமாக வெற்றி பெறுவோம். அதில் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் சூசகமாக தெரிவிக்கின்ற கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை வட மாநிலங்களில் நாங்கள் குறிப்பிட்ட இடங்களை நாங்கள் இழந்தோம் என்றால் அதை தென் மாநிலங்களில் நாங்கள் ஈடு செய்வோம் அப்படின்றத வெளிப்படையாக சொல்லாமல் தான் நானூறு வெற்றி பெறுவோம். ஆனால் தென்னகத்தில் நடக்க போகின்ற அதிசயமானது எல்லோரையும் வாய்ப்பிழக்க வைக்கும். குறிப்பாக நம்ம ஒரிசா மற்றும் தெலுங்கானா, ஆந்திரா எல்லாம் நாங்கள் க்ளீன் ஸ்வீப் பண்ணுவோம், கர்நாடகா எப்போதும் எங்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இதில் எல்லாருக்கும் ஒரு விஷயமானது இடிக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆந்திராவில் எப்படி வந்து க்ளீன் ஸ்வீப் பண்ண முடியும் பாஜகவில் அப்படின்னு சொல்லுகின்ற போது, அங்கே ஏற்கனவே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆனது ஐந்து ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தது. சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது. சட்டமன்ற தேர்தலும் போது மக்கள் கோபத்தை அதில் தான் காட்டுவாங்க. ஆனால் அங்கே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க வந்து தெலுங்கு தேசம், அதனுடன் வந்து கூட்டணி அமைத்திருக்கிறது பாஜக. ஏற்கனவே வந்து அந்த இடத்துல பாஜக ஓரளவுக்கு வளர்ந்துருக்கிறது. ஸோ அதனால தெலுங்கு தேசத்துடன் கை கோர்த்திருப்பதனால இந்த முறை ஆந்திராவில் நாங்கள் க்ளீன் ஸ்வீப் பண்ணுவோம். சென்ற முறை விட்டுட்டோம் இல்லையா, அதனால இந்த முறை ஆந்திராவில் க்ளீன் ஸ்வீப் பண்ணுவோம். அதனால வட மாநிலங்களில் நாங்கள் கோட்டை விடுகின்ற தொகுதியை தென் மாநிலங்களில் ஈடு செய்வோம் அப்படின்றது தான் மோடியுடைய கணக்காக இருந்தது. ஸோ சொன்ன மாதிரி தென் மாநிலங்களில் க்ளீன் ஸ்வீப் பண்ணுறாங்களா, இல்லை தமிழ்நாடு, கேரளா போன்ற இடங்களில் அதிசயத்தை நிகழ்த்த போகிறாங்களா? அந்த மாற்றமானது நம்மெல்லாம் வாயை பொளக்கிற மாதிரி இருக்க போதா? உங்கள் கருத்தை சொல்லுங்க. மோடி அவர்கள் வெற்றி பெறுவதற்கு இந்தியா முழுவதும் ஒற்றை காரணங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.